அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ, நான் புரோக்கர் வேலன் பேசுகிறேன். மோகன் இருக்காரா? நான் மோகன் தான் பேசுகிறேன். என்ன விஷயம் சார்? சூப்பர் பார்ட்டி ஒன்று மாட்டியிருக்கு, அனுப்புகிறேன், நீங்களே பேசிக்கங்க. யோ, போன தடவை நீ அனுப்பின பார்ட்டி சுத்த வேஸ்ட்டியா? சார், இந்த பார்ட்டி அப்படி இல்லை. நேரில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீ இப்படி தான் சொல்லுவ, அப்புறம் பார்ட்டியை பார்த்தா மொக்கையாக இருக்கும். இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்காது சார். சரியா, பார்ட்டியை அனுப்பு, நான் நேரில் பார்த்துட்டு என்னங்கிறத உனக்கு சொல்கிறேன். சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்னய்யா? இந்த பார்ட்டி ஓகேனா என்னோடய கமிஷனை கொஞ்சம். நீ அனுப்புகிற பார்ட்டி நம்ம புது பங்களாவை வாங்கிட்டா நீ கேட்டதுக்கு மேலேயே கமிஷன் அதிகமாக தர்றேன், போதுமா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.